வாழ்க வளமுடன். நான் உங்கள் சிவா. இன்னைக்கு Unavum Ulagum நிகழ்ச்சியில நம்ம சுவையான ஆந்திரா ஸ்பெஷல் dosai மற்றும் கேரளா தேங்காய் dosai எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த ஆந்திரா ஸ்பெஷல் dosai செய்கிறதுக்கு நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா, ஒரு மிக்சி ஜாரில் வந்து நான் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போடுறேன். அதுக்கப்புறம் ஒரு மூணு பீஸு காஞ்ச வத்தல் போடுறேன். இது வந்து ஒரு ரெண்டு dosai தயாரிக்கக்கூடிய அளவுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஏழு பல்லு பூண்டு போடுறேன் பாருங்க. பூண்டு போடுறேன். கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம போடுறோம். அதுக்கு அடுத்தால கொஞ்சம் வெல்லம் பாருங்கள், கொஞ்சம் வெல்லம் வெல்லத்தை போடுறேன். ஜீரகம் சீரகம் கொஞ்சம் போடுறேன். ஓகேங்களா. மஞ்சள் பொடி கொஞ்சம் போடுறேன் பாருங்க. கொஞ்சம் உப்பும் சேர்த்தாச்சு. இதை வந்து கொஞ்சம் லைஸாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி நம்ம அடிக்கணுங்க. இப்போ நம்ம தோசையை ஊற்றுற அடுப்பில் பாருங்கள், நம்ம வந்து பேஸ்ட் மேலே தடவுறதுனால இப்போ இதை கொஞ்சம் தோசையை மூடி வச்சா கொஞ்சம் மேலே நல்லா வேகங்க. பேஸ்ட் தடவுறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். தோசை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை வந்து இதுக்கு மேலே நம்ம இப்படி போட்டு இப்படி தேய்ச்சி விட்ருவோம். பேஸ்ட்டை வந்து இதுக்கு மேலே எல்லா இடத்துலையும் படும்படி நம்ம இது பண்ணிவிடலாம். இது குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நல்லா அழகாக காரம் மட்டும் ஆந்திரா ஸ்டைலில் நல்ல காரமாக அழகாக இருக்குங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக இப்படி வந்து Andhra dosa, Kerala dosa, Tamil Nadu special தோசைன்னு சுட்டு கொடுத்தா பிள்ளைகளை ஆ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம திருவி வச்சிருக்கக்கூடிய பட்டரை வந்து இதுக்கு மேலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். இந்த பட்டர் உருகிறது வரைக்கும் அப்படியே கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த பட்டர்லாம் உருகி வருது பாருங்கள். மெதுவாக அப்படியே மாற்றி போட்டுருவோம். இப்படியே ரெண்டாக மடக்கிடுவோங்க. பாருங்கள், சுவையான ஆந்திரா ஸ்பெஷல் dosai ரெடிங்க. இப்போ நம்ம அடுத்தால கேரளா ஸ்பெஷல் dosai எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் தேங்காய் இதில் நம்ம அப்படியே தூவுவோம். நல்லா தேங்காய் திருவி வச்சுருக்கிறோம். அந்த திருவின தேங்காவை வந்து நம்ம அப்படி தூவிட்டு இதை வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கொஞ்சம் சர்க்கரையை அந்த கூட வச்சு கொடுத்தாச்சுன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. தேங்காய் போட்டதுனால நம்ம தோசையை தேங்காயெல்லாம் வேகிறது கொஞ்சம் மூடி இப்படி வைப்போம். நம்ம தேங்காயெல்லாம் மேலே தூவி அழகாக நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி அழகாக மாற்றி போட்டு நம்ம இப்போ எடுத்தாச்சுன்னா கேரளா ஸ்பெஷல் தேங்காய் dosai ரெடி. பாருங்க, இப்போ நம்ம வந்து ஆந்திரா ஸ்பெஷல் dosai, அப்புறம் வந்து கேரளா ஸ்பெஷல் ஸ்பெஷல் dosai, இந்த ரெண்டையும் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம இங்கே வித்தியாசமாட்டு குழந்தைகளுக்கு செய்து கொடுக்கணும். பக்கத்தில் சட்னி, நம்ம தேங்காய் சட்னி எப்போதும் போல ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். தேங்காய் பச்சை மிளகாலாம் போட்டு மிக்சியில் அடிச்சு வச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து இட்லி பொடியை ரெடி பண்ணி வச்சிருக்கோங்க. இந்த மாதிரி காம்பினேஷனை நீங்கள் குழந்தைகளுக்கு செய்து கொடுத்தா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க, நிச்சயமாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. ஆந்திரா ஸ்பெஷல் dosai மற்றும் கேரளா தேங்காய் dosai அருமையாக வந்துச்சு வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் ஒர்க்கா இப்படி செய்து பாருங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக்ஸ் கொடுங்கள். நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.